இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்கள் மீது பெண்களுக்கு இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பு போன்றவை ஆண்களுக்கும் பொருந்தும். பெண்கள் சில ஆண்களை தவிர்ப்பது போல ஆண்களுக்கும் சில குணநலன்களை முன்னிறுத்தி ஒரு சில பெண்களை தவிர்த்து விடுகின்றனர். குறிப்பிட்ட அந்த பெண்களினுடைய சிந்தனை, செயல்பாடு, நோக்கம் போன்றவை அவர்களை ஆண்கள் விலக்கி வைக்க காரணமாகிவிடுகின்றன. தங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய குணாதிசயங்களை கொண்ட பெண்களை ஆண்கள் எப்போதும் தவிர்க்கவே முயற்சி செய்கின்றனர். அதன்படி பெரும்பாலான பெண்கள் தங்கள் பின்னால் வரும் ஆணையே விரும்புகின்றனர். அப்படி வரும் ஆண்களிடம் மறைமுகமாக அவரை பிடித்துள்ளது என்று தெரிவிக்கும் பெண்களை பின்தொடர்ந்து ஆண்கள் செல்கிறார்கள். நாளடைவில் இது காதலாக மாறுவதற்கும் வித்திடுகிறது. என்னதான் பின்னால் சென்றாலும் குறிப்பிட்ட சில ஆண்களை பெண்கள் ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. அப்படி பார்க்காவிட்டாலும் அது ஒரு பிரச்சனை இல்லை. அது அந்த பெண்ணினுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அதே நேரத்தில் நேரத்துக்கு ஏற்றார் போல அந்த பெண் நடந்து கொண்டு விட்டு மனதுடன் விளையாடி பிறகு அந்த ஆணை விட்டு விலகி செல்லும் பெண்களை ஆண்கள் எப்போதும் விரும்புவது கிடையாது. மாற்றத்தை ஏற்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரிதான். ஒருத்தருக்கு மற்றவர் வேறுபட்டவர் என்பதே நிதர்சனம். ஆணுக்கு பெண் வேறு, பெண்ணுக்கு ஆண் வேறு. இந்த அடிப்படை தத்துவத்தை கூட புரிந்து கொள்ள முடியாமல் ஆணினுடைய அனைத்து குணங்களையும் மாற்ற முயற்சிக்கும் பெண்களை ஆண்களுக்கு பிடிப்பதே கிடையாது. தனக்கும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் ஆண்களால் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று எடுத்து சொல்லி அந்த ஆணை மாற்ற முயற்சிப்பது என்னமோ சரியான நடைமுறைதான். ஆனால் தோழியின் கணவனைப் போல தன் கணவன் கிடையாது, உடன் பிறந்த அண்ணனைப் போல என்னுடைய காதலன் கிடையாது என்று பேசும் பெண்களையும் தவறான கற்பிதங்களை கொண்டு அதை உறவுக்குள் புகுத்த விரும்பும் பெண்களையும் ஆண்கள் வெறுக்கிறார்கள். ஆதிக்க முறை. எதற்கெடுத்தாலும் ஈகோ பார்ப்பது, தன்னிலை மறந்து அகம்பாவம் கொள்ளும் பெண்களை ஆண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதே குணம் ஆண்களுக்கு இருந்தாலும் பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அப்படிப்பட்ட நபரை வெளியேற்றி விடுவார்கள். ஆணாவது தவறு என்று தெரிந்து மாற்றிக்கொள்வான். ஆனால் இப்படிப்பட்ட குணநலங்கள் பெண்களிடம் இருந்தால் மாற்றுவது கொஞ்சம் கஷ்டம்தான். பொறாமை. தனக்கான வாழ்க்கையை வாழாமல் பிறருடன் ஒப்பீடு செய்து கொண்டே செல்லும் நபர்களுக்கு இயல்பாகவே பொறாமை சற்று கூடுதலாக இருக்கும். இப்படி ஒரு குணம் படைத்த பெண்ணுடன் வாழும் ஆணுக்கு அனுதாபம்தான் கூற வேண்டும். துணையின் போன் லாக்கை அறிந்து கொள்ள முயற்சி செய்வது, சமூக வலைதள கணக்கின் பாஸ்வேர்டுகளை கேட்டு நச்சரிப்பது, அடுத்தவரின் போனை உளவு பார்ப்பது போன்ற காரியங்களை செய்யக்கூடிய பெண்களை ஆண்கள் விலக்கியே வைத்திருப்பார்கள். ஓரவஞ்சனை. பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் பெண்கள் வேறுபடுத்தி தான் பார்ப்பார்கள். இது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் கூட பொருந்தும். ஆனால் தன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் ஒரு விஷயத்தை எந்த ஒரு ஆணும் தன்னுடைய பெற்றோரிடம் சொல்லி புலம்புவது கிடையாது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் பகிர்ந்து கொள்ளும் ஆண்கள் கூட மிகவும் குறைவுதான். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. புகுந்த வீட்டில் ஒரு தவறு நடந்துவிட்டால் போதும், உடனடியாக பெற்றோர் வீட்டுக்கு சொல்லிவிடுவது. இதை பெண்கள் தரப்பினர் குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய அக்கறை என்று நியாயப்படுத்தலாம். ஆனால் உண்மை என்பது அப்படி கிடையாது.
பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு வரக்கூடிய பெண்கள் ஒரு பாதுகாப்பற்ற சூழலை உணர்கின்றனர். அதற்கான தீர்வை காணாமல் மற்றவர்களின் தவறை கொண்டு ஆறுதலடைய முயற்சிக்கின்றனர். இப்படிப்பட்ட பெண்களையும் ஆண்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.